சரி, அடுத்த பகுதிக்காக நம்ம கடந்து போகிறோம். நம்முடைய சேடார் தட்டுல கசப்பு கீரை Parsley அப்படின்றதான அந்த கீரை நம்ம மத்தியில இருக்கிறது. இந்த கீரை நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி கீரை வாங்கி குழம்பு வைக்கிறது கிடையாது. இதை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு கசப்பு இருக்கும். அதனால இந்த இந்த கசப்பு கீரையே இஸ்ரவேல் ஜனங்களுடைய தட்டுல இருக்கும். இது எதற்காக அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம இந்த நாள்ல ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆஹ் யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்களேன். யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள். அப்புறம் இந்த கசப்பு ஆஹ்
அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும்
ஆஹ் ஆஹ் புளிப்பில்லா அப்பத்தோடும் இந்த இப்படி கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவீர்கள்.
அதை புசிக்க கடவீர்கள். பச்சையாயும் தண்ணீரில் அவிக்க அவிக்கப்பட்டதாயும் அல்ல.
ஆஹ் ஆஹ் சரி, கவனிங்க. ஆண்டவர் இந்த பஸ்காவை அனுசரிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் முதலாவது பஸ்காவை அனுசரிக்கும் பொழுது அவர்கள் அந்த அந்த சுட்ட ஆட்டோடு கூட புளிப்பில்லா அப்பத்தோடு கூட இந்த கசப்பான கீரையை அவர்களை உண்ண சொல்லியிருந்தார். அப்ப இந்த கசப்பான கீரை எதற்கு அவர்கள் நினைவு கூர்ந்து செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தை நினைவு கூறத்தக்கதான அவர்கள் இதை புசிப்பார்கள். இன்றைக்கு கூட இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பஸ்காதுல இதை அவங்க தட்டுல வச்சு இந்த கசப்பான கீரையை சாப்பிடும் போது பிள்ளைகள் கேட்பாங்க, ஏப்பா இதை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா, நான்கு தலைமுறையாக அவர்கள் அடிமைகளாய் இருந்ததை நினைவு கூறத்தக்கதாக அன்றைக்கு இருந்த அவருடைய வாழ்க்கை எவ்வளவு கசப்பான ஒரு அனுபவத்தை அவர்கள் எகிப்திலே இருந்தார்கள் என்பதை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்படியாக இந்த கசப்பான கீரையை குறித்து அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். அப்ப ஒரு வசனத்தை வாசிங்களேன். யாத்திராகமம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பாருங்களேன். நான் முதலாவது அந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்துல சொல்லியிருந்தேன், அவர்கள் சுமைகளை தேவன் நீக்கினார், அவர்களை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்படியாக அந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்திலே அவர்கள் பருகினார்கள். இப்ப இந்த கசப்பான அந்த கீரையை குறித்து அந்த அவர்கள் செய்த அந்த அடிமைத்தனத்துல இன்னும் உச்சத்துல எப்படி இருந்துச்சுன்றத யாத்திராகமம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்களேன்.
அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக சுமத்துங்கள்.
அந்த மனிதர்கள் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள். நல்லா கவனிச்சு பாருங்களேன். அவங்க செய்யற அந்த கடினமான அந்த எகிப்துல அந்த செங்கல் அறுக்கிறதும் அதை சுமக்கிற சுமை சுமக்கிற வேலைகளிலும் அவளை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். அதுல இன்னும் அதிக சுமையை சுமத்துங்கள் என்று சொல்லி அந்த ராஜா அவளை கட்டளையிடும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீங்க எடுத்து வாசிங்க. யாத்ரா முதலாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். யாத்ரா முதலாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையினாலும்
ஆஹ் ஆஹ் சாந்தும் செங்கலுமாகியவைகளை செய்யும் வேலைகளிலும்
வயலில் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும்
வயலில் செய்யும் சகலவிதமான வேலைகளிலும் அவர்களுக்கு ஆஹ்
அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள்.
அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். எப்படி இருந்துச்சு அவங்க ஜீவன்? ஒரு கசப்பான வாழ்க்கைங்க. அவர்கள் இருந்த அந்த நான்கு தலைமுறை அந்த அடிமைத்தனத்துல நான் ஏன் வாழ்றேன்ற அந்த கசப்பான ஒரு அனுபவம். அவருடைய முற்பிதாக்கள், நான் ஐயோ என் வாழ்க்கை இவ்வளவு கசப்பா இருக்கிறதே, ஏன் வாழ்றோம் அப்படின்ற அந்த நிலைமைக்கு வரைக்கும் அந்த இஸ்ரவேலர்களை எகிப்தியர் அவ்வளவு கொடுமைப்படுத்தினார். அப்ப பிள்ளைங்கிட்ட சொல்லி தருவாங்க, நாங்க ஒரு இடத்துல அடிமைகளா இருந்தோம், அப்ப எங்க வாழ்க்கை இவ்வளவு கசப்பான ஒரு வாழ்க்கை, நாங்க வாழ்றதா சாகிறதான்ற நிலைமையில எங்க ஆண்டவர் எங்களை மீட்டு கொண்டு வந்தார். அல்லேலூயா. அதனால இப்ப நீங்க எல்லாருமே எடுத்துக்கங்களேன், வீட்டு தலைவங்க தலைவருங்க முதல்ல எடுத்து எல்லாருக்கும் அப்படியே கொடுங்களேன். சின்ன பிள்ளைங்க கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாமே சாப்பிடலாம்.
ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும், நமக்கு தான் கொஞ்சம் கசக்கும், ஏன்னா பாவம் அதிகமா செஞ்சதுனால. இத நீங்க மெண்டு கொஞ்சம் முழுங்காம அப்படியே தொண்டையில வச்சிருங்களேன், எப்படி இருக்குன்னு மட்டும் அந்த கசப்பான கீரைக்கு நல்லா மென்றுங்க. அடுத்து அடுத்து இதுக்கு அடுத்து இது அப்படியே மெல்லுங்களேன். ஜாஸ்தியா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, நிறைய இருக்கு தரோம். ஆமா, எக்ஸ்ட்ரா இருக்குது, கேட்கலாம்.
வேணும்னா கேட்கலாம்.
கொஞ்சம் வச்சுக்க, எல்லாத்தையும் சாப்பிட்றாதீங்க. இன்னொரு தண்ணி இருக்கு, உப்பு தண்ணி இருக்கு, அதுல கொஞ்சம் சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். சரி, மென்னுட்டு முழுங்க வேணாம், அப்படியே தொண்டையில வச்சிருந்தீங்கன்னா அந்த காரம் தொண்டையை அடைக்கும். சிஸ்டர் முகமெல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு தெருப்பு, அப்படியே அருமையா இருக்காங்க பாத்தீங்களா? அப்படியே பின்னாடி பக்கத்துல இருக்கிறவங்கள திரும்பி பார்த்துட்டீங்கன்னா அப்படியே சிரிப்பாங்க பாருங்க. சரி, முடிஞ்சா முழுங்கிருங்க. இன்னொன்னு, பக்கத்துல ஒரு உப்பு தண்ணி இருக்கு, அந்த உப்பு தண்ணியில இதை அப்படியே நினைச்சுக்கங்களேன். பஸ் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன்னா நல்லா உப்பு தண்ணியில அப்படி நினைச்சு திருப்பி மெண்டு முழுங்கிடாதீங்க, அப்படியே கொஞ்ச நேரம் வைங்க. ம் இதை எடுத்து உப்பு தண்ணியில நல்லா நனைச்சி போட்டு மென்று அப்படியே வைங்க. அப்போ ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க. இப்போதாங்க கரெக்டா. பா, யாரும் ஏமாத்தாதீங்க, நல்லா சாப்பிட்டு பாருங்க. இந்த பிள்ளைகளுக்கு தொட்டு இஸ்ரவேல் ஜனங்க கொடுப்பாங்களாம். அப்பா என்னப்பா இவ்வளவு கஷ்டமா இருக்கு, எவ்வளவு கசப்பா இருக்கு, என்னால சாப்பிட முடியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்பா அம்மா சொல்லி தருவாங்களா, இவ்வளவு கசப்பா இருக்குன்றிய, எங்க தாத்தா பாட்டி காலங்கள்ல நானூறு நாலு தலைமுறையாக நானூறு வருஷம் ஒரு அடிமைகளா இருக்கும் பொழுது அந்த அடிமைத்தனம் இப்படி எவ்வளவு கசப்பாக இவ்வளவு தொண்டை இந்த உப்பு தண்ணி ஏன் நினைச்சு எடுத்தோம் தெரியுங்களா? இந்த உப்பு தண்ணி நினைச்சு எடுத்ததுக்கு அவருடைய வாழ்க்கையில அவர்கள் சிந்தின வேர்வை இருக்குல்ல, ஒரு மணி நேரம் நம்ம வேலை செஞ்சாவே வேர்த்து போய் அந்த பிள்ளைகளை சொல்லுவாங்களாம், அவ்வளவு கஷ்டம் இந்த கொடுமையான இந்த காரியங்களை அவங்க அடிமைகளை நாங்க இருந்த பொழுது அவங்களை எங்களை அடிமைப்படுத்தினார்கள். அந்த தேவன் தான் எங்களை விடுதலை ஆக்கினார், அந்த தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம்னு சொல்லி தருவார்கள் பிள்ளைகளுக்கு. அல்லேலூயா. சரி, அப்ப அந்த கசப்பான அவருடைய நே- அவருடைய வேர்வையை நம்ம நினைக்கிறோம். அவ்வளவு வேர்வை அவங்க அப்படியே இப்படி ஒழுகுத நம்ம நம்மளே இல்ல நல்ல இது பாத்தீங்கன்னா நல்ல வேலை செய்யணும் பாத்தீங்கன்னா அப்படியே ஒழுகி வாய்க்குள்ள வந்துச்சுன்னா அப்படியே இந்த இடத்துல அப்படியே என்ன ஆகும், அப்படியே உப்பு உப்பு அப்படியே இதாகும், நம்ம உடம்புல வருகிறதான உப்பு. அவர்களுடைய வாழ்க்கை உப்பிலும் கசப்பான ஒரு வாழ்க்கை அவள் அவள் வாழ்ந்தார்கள் என்பதை நினைவு கூறும்படியாக அந்த எகிப்தியர்களுடைய சுமைகளை அவர்கள் நினைத்து, அந்த அடிமைத்தனத்தை நினைத்து அவர்கள் இதை புசிப்பார்கள்.